சிவகங்கையில் சிதிலமடைந்து காணப்படும் வரலாற்று சிறப்புமிக்க சங்கரபதி கோட்டை அழிந்து போகும் நிலையில் உள்ளது. இதை காப்பாற்ற சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி திருச்சி ராமேஸ்வரம் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது சங்கரபதி கோட்டை. சிவகங்கை சீமையை ஆண்ட மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய போது இந்த சங்கரபதி கோட்டையை தான் போர் பயிற்சி தளமாக பயன்படுத்தினர். இக்கோட்டை சுமார் 200 ஆண்டுகள் பழமையானது என வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன.
சங்கரபதி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்றதை விட சின்ன மருது பெரிய மருதுகளுடைய வாழ்க்கை வரலாற்றில் பெரும் பகுதியில் இந்த கோட்டையில் நிறைய சம்பவங்களும் அல்லது அதாவது சரித்திரத்தில் வந்துட்டு இடம்பெறக்கூடிய நிகழ்ச்சிகள் இங்கே நடந்திருக்கு.
முக்கியமான ஒரு நினைவு சின்னமாக நாங்கள் நினைக்கிறது என்னன்னா இந்த சங்கரபதி கோட்டை. இதை மருது சகோதரர்கள் ஆண்ட ஒரு பெரும் படை இந்த இடத்துல ஒரு படைத்தளமா பயன்படுத்தி இதுல வெள்ளையனை எதிர்த்து போரிட்டதற்கு ஒரு முக்கியமான சான்றா இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த சங்கரபதி கோட்டை ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி.
போருக்காக யானை படைகளுக்கும் குதிரை படைகளுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்ட தகவல்களை கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த சங்கரபதி கோட்டையை கடந்த 2013ஆம் ஆண்டு சுற்றுலா தலமாக அரசு அறிவித்தது. இக்கோட்டையின் தூண்கள் சுடாத செங்கற்கள், கருப்பட்டி, கடுக்காய் மற்றும் முட்டையின் வெள்ளை கருக்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது.
இன்றைக்கி சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு வித இதுகளும் மாறிப்போச்சு. வழித்தடங்கள் மாறி போனனால வந்துட்டு அது சுற்றுலாத்தலமாக இருக்க வேண்டிய இடம் வந்துட்டு சிதலந்து போச்சு. அது மாதிரி எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இதை சரி பண்ணி தர்றதா சொல்லி தமிழக அரசில் வந்து 2013 அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அறிவிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இதை வந்து சரி பண்ணி கொடுக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு.
சங்கரபதி கோட்டை முன்னாடி நல்லா இருந்தது, இன்று வந்து ரொம்ப சிதைஞ்சு கிடக்கு. இது 2013 அரசு வந்து சுற்றுலாத்தலமாக அறிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து அறிவிச்சும் ஒன்றும் பயன்பாடு இல்லாமல் கிடக்கிறது. இதை வந்து பராமரித்து கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பொதுமக்களை வந்து ரொம்ப வந்து பார்ப்பாங்க, நல்லா சுற்றுலாத்தலமாக நல்லா இருக்கும், கொஞ்சம் ஊருக்கும் நல்லா செழிப்பாக இருக்கும்.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரையை இங்குதான் மறைத்து வைத்திருந்தனர் என்பதை வரலாற்று குறிப்பேடுகள் எடுத்துரைக்கின்றன. மேலும் மாமன்னர் மருதுபாண்டியர் சகோதரர்களின் சொந்த பூமியான காளையார் கோவிலுக்கும் சிவகங்கை அரண்மனைக்கும் இங்கிருந்து சுரங்கப்பாதை செல்கின்றது என்பது கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க இக்கோட்டை சிதிலமடைந்து சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிப்போனதாக சமூக ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
இப்போ ரொம்ப பாழடைஞ்சு ரொம்ப வீணாக போயிருச்சு. ஏன்னா இது வந்து வரலாற்று சின்னமாக ஒரு சுற்றுலா பூங்காவாக அறிவித்து அதை நல்லா செயல்படுத்தணும். ஆனால் இன்னைக்கு செயல்படுத்த முடியாமல் இருக்குது. ஏன்னா பல பேர் வந்து இதை பல விஷயங்களுக்கு வந்து இப்போ ஈடுபடுத்துகிறாங்க. இது குடிக்கிறது, பல தீய செயல்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நமக்கு வந்து இந்த ஏரியாவில் உள்ள பகுதியாளர் மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியும் ஆபத்து இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது. அதனால் இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக இதை வந்து சுற்றுலாத்தலமாக்கி இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிற எங்கள் பொதுமக்களாக எங்களோட கோரிக்கை.
சுமார் 2 நூற்றாண்டுகளை கடந்து கம்பீரமாய் நிற்கும் இக்கோட்டையை புனரமைத்து அழிந்து போகாமல் காப்பாற்ற வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்திப் பிரிவு, News 7 Tamil, Chennai.